إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله، وصلى الله وسلم على سيدنا محمد وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأتباعه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يسألونك ماذا أحل لهم قل أحل لكم الطيبات. وقال النبي صلى الله عليه وسلم: إن أول ما ينتن من الإنسان بطنه، فمن استطاع ألا يأكل إلا طيبا فليفعل، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமா. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் அன்பும் அருளும் நம் உயிரினும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தார்கள், அவர்களை பின்பற்றி வந்த தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நடவட்டுமா. அல்லாஹினுடைய மேலான ரஹ்மத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் பெற்றுக்கொண்ட நல்லடியார்களுடைய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் தக்குவா என்னும் இறையச்சத்தை எடுத்து நடப்பதற்கு ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, மனிதனுடைய வாழ்க்கையிலே மிகவும் அத்தியாவசியமானது அவன் உண்ணக்கூடிய உணவு. அந்த உணவு எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்துத்தான் துன்யவி ரீதியாக மறுமை ரீதியாக அவனுடைய உடல் அமையும். அவன் எதை சாப்பிடுகிறானோ அதை பொறுத்துத்தான் அவனுடைய உடலுடைய ஆரோக்கியமும் இருக்கும். அதே போன்று அவன் எந்த அளவுக்கு ஹலாலை சாப்பிடுகிறானோ அதே போன்றுதான் அவனுடைய அவனிடத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அமல்களும் சரியானதாக நன்மைக்குரியதாக இருக்கும். ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள், you are what your eat. நீங்க என்ன சாப்பிடுறீங்களோ அதுதான். உணவு எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் நீங்கள், உங்களுடைய உடலும் அப்படித்தான், உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் அதை கொண்டுதான். அதே போன்று நல்ல காரியங்கள் நன்மைகள் ஒரு மனிதனிடமிருந்து வெளிவர வேண்டும் என்று சொன்னால் அவன் ஹலாலான உணவை உண்ண வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே யா அய்யுஹர் ருசுலு குலூ மினத் தய்யிபாத்தி அமலு சாலிஹா என்று சொல்லுவான். இறை தூதர்களை நீங்கள் ஹலாலை சாப்பிடுங்கள். ரசூல்மார்களை அழைத்து அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் ஹலாலான சிறந்த உணவை சாப்பிடுங்கள். வாமலு சாலிஹா, நல்ல அமல் செய்யுங்கள். உணவு ஹலாலாக இருந்தால் வெளிப்படக்கூடிய செயல்பாடுகளும் ஹலாலானதாக இருக்கும். உணவு ஹராமானதாக இருந்தால் மனிதனிடத்திலிருந்து வரக்கூடிய செயல்பாடுகளும் ஹராமானதாக, தவறானதாக இருக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே ஹலாலுக்கு எவ்வளவு வலியுறுத்தி சொல்லுவார், பல இடங்களில் அதை பற்றி பேசுவார். அத்தய்யிபாத் அத்தய்யிபாத் என்று ஹலாலானது என்றால் அது அல்லாஹ் அனுமதித்த ஒன்று. அதே போன்று சிறந்த உணவு, உடலுக்கு தோதுவான உணவு, ஒவ்வொரு நபருக்கும் மனம் விரும்புகின்ற உணவு, ருசியான உணவு எல்லாமே வரும். அல்லாஹ் குர்ஆனிலே யா அய்யுஹன் நாஸ் குலூ மிம்மா ஃபில் அர்த், ஒட்டுமொத்த மக்களை பார்த்தும் சொல்லுவான், மக்களே நீங்கள் பூமியிலிருந்து வரக்கூடிய ஹலாலானதை நல்லதை புசியுங்கள் என்று. அதே போன்று யா ஐயுகல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே என்று அழைத்தும் சொல்லுவான், நீங்கள் ஹலாலை சாப்பிடுங்கள். ஹலாலை சாப்பிடுங்கள் என்பதை பல ரூபத்திலே அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துவார். மனிதனுடைய உணவு அவனுடைய கலாச்சாரத்தோடு சேர்ந்தது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சாப்பாடு இருக்கும், ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு உணவு இருக்கும், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு உணவு இருக்கும், ஒவ்வொருவர்களுக்கும் அவரவர்களுடைய தோதுப்படி அமையும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்ன அவ்வலமா யன்தனு மினல் இன்சான் பத்தனு, மனிதனுடைய உடல் உறுப்புகளில் முதலாவது துர்நாற்றம் பிடிக்கக்கூடியது அவனுடைய வயிறு தான். இன்ன அவ்வளமா அவ்வளமா யன்தனு மினல் இன்சான் பத்தனு, மனிதனுடைய உடல் உறுப்புகளிலே முதலாவது துர்நாற்றம் பிடிக்கக்கூடியது அவனுடைய வயிறு. எனவே யாருக்காவது ஹலாலை மட்டுமே சாப்பிட முடியும் என்று சொன்னால் அதை அவர்கள் சாப்பிட்டுக் கொள்ளட்டும். உடலினுடைய நறுமணமும் துர்நாற்றமும் நம்முடைய வெளிப்படையான வாசனை சூப்புகளில் இல்லை, நாம் சாப்பிடக்கூடிய உணவில் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மன் ஸல்லா ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா வ அகல ரபீஹத்தனா ஃபதாலிகல் முஸ்லிம். நம்முடைய தொழுகையை தொழுது நாம் தொழுவது போன்று யார் தொழுகிறாரோ, நம்முடைய கிபிலா காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுகிறாரோ, வாக்கல ரபீஹத்தனா, நம்முடைய ரபீஹாவை நம்மின் மூலமாக அறுக்கப்பட்ட ஹலால் முறையில் அறுக்கப்பட்ட உணவை யார் சாப்பிடுவாரோ ஃபதாலிக்கல் முஸ்லிம், அவர்தான் முஸ்லிம் என்பார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெறும் தொழுகையில் மட்டுமல்ல இஸ்லாம், கிபிலாவை முன்னோக்குவதில் மட்டுமல்ல இஸ்லாம், உணவையும் சேர்த்திருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய முறைப்படி அறுத்து சாப்பிடுபவர் தான் முஸ்லிம்.
அப்ப உணவோடு கலந்திருக்கிறது இஸ்லாம். வெறும் வெளிப்படையான வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, தொழுகையாகட்டும், நோன்பாகட்டும், ஜக்காத்தாகட்டும், ஹஜ்ஜாகட்டும், எல்லா வணக்க வழிபாடுகளுடனும் அவர் சாப்பிடக்கூடிய உணவும் கலந்திருக்கிறது. முதல்ல சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்லலாம், நாங்க பயணத்துல இருக்கிறோம், கடல் பயணத்தில் இருக்கிறோம், எங்கள்கிட்ட கொஞ்சம் தான் தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை குடிச்சிட்டா ஒது செய்ய தண்ணி இருக்காது, ஒது செஞ்சிட்டா குடிக்க தண்ணி இருக்காது, இப்ப நாங்க கடல் தண்ணியை வச்சு ஒது செய்யலாமான்னு கேட்டாங்க. கடல் தண்ணீரை வைத்து ஒது செய்து கொள்ளலாமா என்கிற சட்டத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹுவ தஹூரு மாஉ ஹுவல் ஹில்லு மைத்தத்துஹு, கடல் தண்ணீர் சுத்தமானதுன்னு சொன்னாங்க. அவங்க கேட்ட கேள்வி ஒண்ணுதான், ஒது செய்வதற்கான இபாதத்துக்கான தொழுகையை நிறைவேற்றுவதற்கான ஒதுவை பற்றிய தண்ணீரை பற்றிய சட்டத்தை மட்டும்தான் கேட்டார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் ரெண்டு, பதில் ஒன்னல்ல. தண்ணீர் சுத்தமானது, அதே போன்று கடலில் செத்தவையும் ஹலாலானதுன்னு சொன்னாங்க. சாப்பிடுவதற்காக நீங்கள் கடல் பயணத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு பசி ஏற்பட்டால், உங்களிடத்திலே உணவு இல்லை என்று சொன்னால், கடலில் செத்து போனால் கூட மீன் ஆட்டை அறுக்கிற மாதிரி பிஸ்மில்லா சொல்லி அறுக்க வேண்டிய தேவையில்லை. மீன் அறுக்கும் பொழுது வெட்டும் பொழுது பிஸ்மில்லா சொல்லணுங்கிற கட்டாயம் கிடையாது. என்று அதுக்கு ஓடுற ரத்தமே கிடையாது மீனுக்கு. அதை பிஸ்மில்லா சொல்லி அறுக்காமலும் அறுத்தும் இறந்து போனாலும் கூட சாப்பிடலாம். தொழுகையை பற்றி இபாதத்தை பற்றி கேள்வி கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதோடு சேர்த்தார்கள் உணவையும். அதில் இருக்கு கடல் பிராணி, கடலில் இருக்கக்கூடிய இறந்து போனவையும் கூட உங்களுக்கு ஹலால் என்று. கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாம் உண்ணக்கூடிய உணவு, கடைகளில் வாங்கக்கூடிய இறைச்சி, நம்முடைய வீட்டிலே சமைக்கக்கூடிய உணவுகள் எப்படி பரிமாறப்படுகிறது, எந்த அளவுக்கு அதிலே ஹலால் பேணப்படுகிறது, யார் அதை அறுக்கிறார்கள், எந்த கடைகளில் முறையாக அறுக்கிறார்கள், எந்த கடையில் முறைப்படி உரிக்கிறார்கள், செயல்படுத்தப்படுகிறது இஸ்லாமிய சட்டத்தின்படி. ஒரு ஆட்டை அறுப்பதும் மாட்டை அறுப்பதும் என்பதும் ஒரு சாதாரணமான வேலை அல்ல. அது ஒரு பொறுப்புள்ள வேலை, அது ஒரு பொறுப்புள்ள வேலை. அதை எல்லாராலும் செய்யவும் முடியாது, சிலர் மட்டும்தான் அதை செய்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த சஹாபாக்களும் கூட கசாயியாக இருந்திருக்கிறாங்க. அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒட்டகம் அறுக்கக்கூடிய தொழிலில் இருந்தார்கள் என்று பார்க்கிறோம். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று ஹாலித் பின் உசைத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இப்படி பல அறிமுகமான பல சஹாபாக்கள் அவர்கள் ஒட்டகம் அறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள், அந்த தொழிலில் இருந்தார்கள், அந்த வேலையை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று. அந்த வேலையை செய்வது யார் வேண்டுமானாலும் செய்யலாம் என்று கிடையாது. கசாய் வேலை சாதாரணமானதல்ல. ஆடு அறுப்பதும் ஆட்டை உரிப்பதும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதும் ஒரு பெரிய பொறுப்பு. அது ஊர் மக்கள் எல்லாம் ஹலாலை சாப்பிட வேண்டும் என்று சொன்னால் அது கசாயிகளுடைய கையில தான் இருக்கு.
அவங்க எப்படி அறுக்கிறாங்களோ, எப்படி ஆட்சி கடைக்காரர்கள், மாட்டு இறைச்சி கடைக்காரர்கள் எப்படி அதை செயல்படுத்துகிறார்கள், எப்படி அறுக்கிறார்கள், அதை முறையாக செய்கிறார்களா என்பதில் தான் ஊர் மக்களுடைய ஹலால் உணவே இருக்கிறது. அல்லாம எங்களோட ஹாஜி ரஹ்மத்துல்லாஹ் தங்களுடைய அல் மதுகல் என்கிற நூல்ல சொல்லுவாங்க, லிஅன்ன ஸகாத்த அமானத்துன், லிஅன்ன ஸகாத்த அமானத்துன், அறுவை என்பது ஆடுகளை மாடுகளை அறுக்கக்கூடிய செயல் என்பது ஒரு அமானிதம் என்பார்கள். வலா யதவல்லா அம்ரஹா இல்லா அமீனுன், அந்த வேலையை செய்யறதுக்கு நம்பிக்கைக்குரியவர்கள் மட்டும் செய்யட்டும். யார மக்கள் நம்புறாங்களோ அவங்க மட்டும் செய்யட்டும். அது பெரிய அமானிதம். ஊர் மக்களுடைய ஹலால் உணவு அதில் இருக்கிறது என்று சொன்னால் அது பெரிய அமானிதம். மக்கள் அவர்களை நம்புகிறார்கள். யார் நம்பக்கூடியவர்களாக நம்ப தகுந்தவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே அந்த வேலைக்கு வரட்டும் என்று சொல்வார்கள். அவர்கள் ஆலிம் அஹ்காம் சபை, அவர்கள் அறுக்கக்கூடிய சட்டங்களை பற்றி அறிந்தவர்களாக இருக்கட்டும். ஒரு ஆடு அறுப்பவர், ஒரு மாட்டை அறுப்பவர் சாதாரணமாக எல்லோரும் செஞ்சுவிட முடியாது. அவரை அறுப்பவர்கள் அதனுடைய சட்டங்களை தெரிந்தவர்களாக இருக்க வேண்டும். கசாயி சம்பந்தப்பட்ட சட்டங்களை பற்றி ஒரு முஃப்தி சாஹிப் கிதாப் எழுதியிருக்கிறாங்க உருதுவில, இருநூற்றி அறுபது பக்கங்களுக்கு அது சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களையும் தொகுத்து எழுதியிருக்கிறார். இருநூற்றி அறுபது பக்கங்களுக்கு ஆடு அறுப்பதை சர்வ எப்படியாவது எங்கேயாவது குத்தி போட்டு போறதல்ல, அதை எப்படி அறுக்கணுங்கிறதை யார் தெரிஞ்சிருக்கிறாங்களோ அவர்கள் அந்த வேலைக்கு வரட்டும். அப்படியானால் அந்த வேலைக்கு வருபவர்கள் கூட எந்த வேலையாக இருந்தாலும் அதை பற்றி படிச்சிருக்கிறோம். வியாபாரம் செய்யறவங்க வியாபாரத்தை பற்றி படிச்சிருக்கிறாங்க, இறைச்சி விற்கிறவங்க அதை பற்றி படிச்சிருக்கணும். அதே போன்று ஆடு அறுக்கிறவங்க அதை பற்றி படித்திருக்க வேண்டும், ஆடு உரிப்பவர்கள் அதை பற்றி படித்திருக்க வேண்டும். தெரியவில்லை எதையாவது ஒன்றை செய்யக்கூடாது. முஸ்லீம் தான் அறுக்க வேண்டும் ஆட்டை. முஸ்லீமான நபர் ஒரு நபர் அறுக்க வேண்டும், பிஸ்மில்லா சொல்லி அறுக்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு தெரிந்த அன்றாடம் தெரிந்த விஷயங்கள். ஆனால் அறுக்கும் பொழுது அப்படி முறையாக செய்யப்படுகிறதா? இன்னைக்கு கழுத்துல ஆட்டு கழுத்துல கத்தி வச்சுட்டு கடையில வேலை செய்யறவனை பார்த்து வாயில வந்து திட்டுறது ஏதாவது, அதாவது இது மாதிரியான வேலைகள் செய்யும் பொழுது இது ஒரு உயர்ந்த வேலை, உயர்ந்த வேலை செய்பவர்கள் உயர்ந்த நபர்கள். ஆனால் நடைமுறையில வந்து கசாயம் தான் ஒரு கல்லாகத்தான் வச்சிருக்கிறோம். அவன் வந்து ஒரு நாகரிகம் இல்லாமல் அவர்களுடைய வார்த்தை வார்த்தைகள் ஒழுங்காக இருக்காது, அவருடைய பேசக்கூடிய பேச்சுக்கள் ஒழுங்காக இருக்காது, அவர் அந்த வேலை செய்வதனால் உள்ளம் கல்லாகி போய்விடும் என்பது போன்ற கற்பனையில் தான் ஆட்டு கழுத்துல கத்தியை வைக்கும் பொழுது பிஸ்மில்லா சொல்லணுங்கிற ஞாபகம். எதையாவது ஒன்று நினைச்சுக்கிட்டோ அல்லது யாரையாவது எதையாவது கடையில வேலை செய்யணும்னு திட்டிக்கிட்டோ, எப்படி தொழுகையில குசு குழு முக்கியமோ அதே போன்று பிராணியை ஹலால் ஆக்குறதுலையும் குசு குழு முக்கியம், உள்ளச்சம் முக்கியம். கரெக்டா செய்யறோமா இல்லையா, ஒழுங்காக அறுக்கிறோமா இல்லையா, அறுப்பதற்கென்று முஸ்லிமை நியமித்திருக்கிறோமா இல்லையா, யார் அறுக்கிறார்கள் அந்த கடையிலே, அதை பற்றி ரொம்ப யோசிக்க.
சில சமயங்கள்ல இந்த அளவுக்கு சொல்லியிருக்கிறாங்க, முத்தஹஃபிதன் லி ஸலாத்திஹி, ஆடு அறுக்கிறவங்க மாடு அறுக்கிறவங்க தொழக்கூடிய நபராக இருக்கணும், தொழுகையாளியாக இருக்கணும், தொழுகையில பேணுதல் உள்ளவராக இருக்கணும். தொழுகையில பேணுதல் இல்லைன்னு சொன்னா அவர் ஆடு அறுப்பதில் ஹலால் விஷயத்துல கவனம் செலுத்த மாட்டார். இன்னும் சொல்ல போனால் சில மார்க்க அறிஞர்களிடத்துல தொழுகையாளி அறுக்கலைன்னு சொன்னா அந்த இறைச்சியை அவர் சாப்பிடுவது ஹலால் ஆகும். ஆனால் ஏகோபித்த நான்கு ஐமாக்களுடைய இமாம்களுடைய கருத்துப்படி சாப்பிட்டுக் கொள்ளலாம் என்பது வேறு விஷயம். ஆனால் தொழுகை கவனம் இல்லை என்று சொன்னால் அவர் அறுக்கக்கூடிய விஷயத்திலும் கவனம் இருக்கார். தொழுகையிலே அக்கறை இல்லை என்று சொன்னால் மக்களுடைய உணவை ஹலாலாக்குவதிலும் அக்கறை இருக்கார். ஏன், எதற்காக சொல்கிறார்கள்? எல்லா காரியங்களையும் ஒழுங்காக செய்யும் பொழுதுதான் அவர்களுடைய அந்த அறுக்கக்கூடிய காரியங்களும் ஹலாலானதாக முறையானதாக அமையும். இல்லை என்று சொன்னால் அது மக்கள் எதை சாப்பிடுகிறார்கள்? சில சமயங்கள்ல அறுக்கும் பொழுது என்ன நரம்புகள் வெட்டப்படும், கழுத்துல கத்தியை வைக்கும் பொழுது இரத்த குழாய் வெட்டப்பட வேண்டும், உணவு குழாய் வெட்டப்பட வேண்டும், அதோடு இரண்டு நரம்புகள் வெட்டப்பட வேண்டும். இதுவெல்லாம் வெட்டப்பட்டிருக்கிறதா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை என்று சொன்னால் அதை சாப்பிடக்கூடாது என்று சொன்னார்கள். எப்படி பிஸ்மில்லா சொல்ல வேண்டுமோ அது மாதிரி முறைப்படியாக நரம்புகளும் வெட்டப்பட வேண்டும். அறுக்கப்படும் பொழுது பெரும் பெரும்பாலும் குர்பானி விஷயத்துல மட்டும்தான் மக்கள் யோசிக்கிறாங்க. சாப்பிடக்கூடிய எந்த பிராணியாக இருந்தாலும் கிபிலாவை முன்னோக்கி வைத்து அறுக்க வேண்டும். கிபிலாவை முன்னோக்கி அறுப்பதிலே ரொம்ப பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் முதல் கொண்டு, சஹாபாக்கள் காலம் முதல் கொண்டு இந்த அமல் தொன்று தொட்டு செய்யப்படுகிப்பட்டு வருகிற ஒரு அமல். ஆனால் கிபிலாவை முன்னோக்கி அறுக்கிறதுல அவ்வளவு கவனமின்மை பார்க்கிறோம், அசட்டைத்தனமாக. கிபிலாவை முன்னோக்கி அறுக்க வேண்டும் என்று சொன்னால் அறுப்பவர் கிபிலாவை முன்னோக்கி நிற்க, அறுப்பவர் கிபிலாவை முன்னோக்கி அறுக்க வேண்டும். அவர் கழுத்தை பிடிக்கும் பொழுது அவருடைய முகம், ஆட்டினுடைய முகம் கிபிலாவை முன்னோக்கி இருக்கிறது. ஆட்டினுடைய முகம் வலது பக்கம் இடது பக்கமாகத்தான் இருக்கும். அறுப்பவருடைய முகம்தான் கிபிலாவை முன்னோக்கி இருக்கும். அப்படி அதிலும் கூட அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து, அதே போன்று இறைச்சி வியாபாரமாக இருந்தாலும் கூட பலவிதமான மோசடிகளை விட்டும் தவிர்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக நடப்புல இறைச்சி வாங்கும் பொழுது இறைச்சி கடைக்காரர்கள் அதில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். அதை அவர்களுக்கு ஞாபகப்படுத்தவும் வேண்டும். அவர்களுக்கென்று தனியாக கவுன்சிலிங்கும் கொடுக்கப்பட வேண்டும். கறியில இறைச்சியில தண்ணியை ஊற்றி கழுவி தண்ணியோட சேர்த்துடக்கூடாது. வேர்க்கூடிரும் வேர்க்கூடிரும் அது ஒரு மோசடி. மனகர்ஷ பலை சமின்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் மோசடி செய்கிறார்களோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. ஆட்டிறைச்சியும் மாட்டிறைச்சியும் ஒன்னா கலந்துடக்கூடாது. ரெண்டையும் கலந்தா அவருக்கு பெரிய லாபம், வாங்குறவர்களுக்கு ஏமாற்றப்படுகிறார்கள். கறியில கலப்படம் செய்யக்கூடாது, கறியில தண்ணி ஊற்றி வைக்கக்கூடாது. அதே போன்று கொழுப்பு போடுறதாக இருந்தா கூட கறியில எவ்வளவு கொழுப்பு சேர்க்கணும். கொழுப்பா அள்ளி போட்ட வீட்டுக்கு வந்த பிறகு வீட்டுல பொம்பளைங்க திட்ட திட்டு உனக்கு கறி வாங்க கூட தெரியல, என்ன கறியை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, இது எவன் தெரியுமா?
அப்படி அங்க போய் கொழுப்பு அள்ளி கொழுப்பு, அதுல எலும்பு கறின்னு ஒன்று இருக்குது, தனிக்கறின்னு ஒன்று இருக்குது. தனிக்கறின்னா பிரச்சனை இல்லை, அது காசு கூட இருக்கும். எலும்பு கறி காசு கம்மியா இருக்கும். எலும்பு கறியா இருந்தாலும் எவ்வளவு எலும்பு போடணும், அதுக்கும் ஒரு முறை உண்டு. பேசாம அள்ளி போட்டுட்டு என்ன எலும்பு கறின்னு தான் சொன்னோமே, அள்ளி எலும்பு அள்ளி போட்டு அதுக்கு ஒரு நடைமுறை இருக்க வேண்டும். ஒரு கிலோ கறியில எவ்வளவு எலும்பு இருக்கணும் மக்களுக்கு தெரியணும். நான் ஒரு கிலோ இறைச்சி வாங்கினேன்னு சொன்னா அதுல இவ்வளவு எலும்பு தான் இருக்கும், அதுக்கு மேல இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது விற்பவருடைய கவனக்குறைவு, அதுவும் மோசடி. கொழுப்பு போடுவதிலும் அப்படித்தான், இந்த அளவுக்கு போட வேண்டும். அப்படி ஒரு அது ஒரு பேணுதலான ஒரு காரியம். மக்கள் ஹலாலை சாப்பிட வேண்டும் என்பதற்காக வேண்டி. அது போன்று கோழி அறுக்கும் பொழுது சில சமயம் தலை துண்டா போயிடும். கோழிக்கு ஆடு ஆடு அறுக்கும் போது அப்படி ஆகாது. கோழி அறுக்கும் போது தலை துண்டா போவதை விட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆனா அதே சமயத்துல எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலோ தலை துண்டு ஆயிடுச்சுன்னு சொன்னா அதை சாப்பிடுறது ஹராமுன்னு இல்லை. பொதுவா பல சமயங்கள்ல பல பேர் விளங்கி வச்சுக்கிறது தலை துண்டா போயிடுச்சுன்னா சாப்பிடக்கூடாதுன்னு, ஹராம் என்று. ஆனால் கோழியினுடைய தலை தலை துண்டாக போச்சுன்னா முறைப்படியாக அறுக்கப்படக்கூடிய நரம்புகள் அறுக்கப்பட்டு விட்டால் ஹலால் ஆயிடும். தலை துண்டா போகக்கூடாது. ஒரு கால் போயிருச்சுன்னு சொன்னா அதை சாப்பிடக்கூடாது, அது ஹராம், அதை ஏழைகளுக்கு கொடுக்கணும் அல்லது வேற ஏதாவது செஞ்சிடணும் அப்படின்ட்டு கிடையாது. அதை சாப்பிடுவது ஹலால், அதை சாப்பிடவும் செய்யணும். ஆனால் கவனமாக செய்ய வேண்டும் இந்த வேலைகளை. இதிலெல்லாம் சாப்பாடு விஷயத்துல, இறைச்சி சாப்பிடுகிற விஷயத்திலும், இறைச்சியை கொடுக்கிற விஷயத்திலும், மக்களுக்கு விற்கிற விஷயத்திலும் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. இது ஊர் மக்களுக்கு ஹலாலை சாப்பிடக்கூடிய சாப்பிட வைக்கக்கூடிய ஒரு வழி. ஹலால், இன்னைக்கு ஹலால்ங்கிற வார்த்தை ஒரு பெரிய பிரபலியமாகி கொண்டிருக்கு. அது அரசியல் ரீதியான வார்த்தையாக ஆக்கப்படுது. ஹலால் ஜிஹாத், ஹலால் ஜிஹாதுங்கிற பேர்ல என்ன ஹலாலுன்னு சொன்னா ஒண்ணும் கிடையாது. ஹலால்னா என்ன, புதுசா ஒண்ணு செய்ய போறதில்லை. நம்ம வந்து மாட்டு மூத்திரத்தை கலந்து கொடுக்கறது இல்லை, அதுக்கு ஒரு பேர் வச்சு தனியா கோமாதான்னு சொல்லி அப்படி அல்ல. ஆனா ஹலால் சர்டிபிகேட் இன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. ஹலால் சர்டிபிகேட் கொடுக்க அப்படிங்கிற ஒண்ணு இருக்கக்கூடாது. யூபியில தடையே போட்டிருக்கிறாங்க ரெண்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே, ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட இறைச்சி விற்கக்கூடாது. ஆனா அதே சமயத்துல வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும்னா ஹலால் சர்டிபிகேட் இருக்கலாம், அது மட்டும் விதிவிலக்கு. இல்லைன்னு சொன்னா இங்க உள்ள மாட்டுக்கறி கம்பெனிக்கு காசு கிடைக்காது. வெளிநாடுகள்ல ஹலால் சர்டிபிகேட் இல்லாட்டி அந்த இறைச்சியை வாங்கவே மாட்டோம். வெளிநாடுகளுக்கு அனுப்புறதா இருந்தா அதுக்கு மட்டும் ஹலால் சர்டிபிகேட் கொடுக்கலாமா? ஆனா நாட்டுக்குள்ள விற்கிற இறைச்சிக்கு ஹலால் சர்டிபிகேட் கொடுக்க கூடாது. அந்த சர்டிபிகேட்டோடு அப்படி ஒரு விற்பனை செஞ்சா அது மற்றவர்களை பகிஷ்கரிக்கிற மாதிரி. சமீபத்தில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி மனித உரிமை கமிஷன் ரயில்வேக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்குது. ரயில்வேயில வழங்கப்படுகிற உணவு ஹலால் சர்டிபிகேட்டோட சேர்த்து கொடுக்கப்படுது, சர்டிபிகேட் கொடுக்கப்பட்ட உணவாக இருக்குது, இது எல்லாருக்கும் எல்லா மதத்துக்கும் இது வந்து ஒத்து வராது என்று ஒரு தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை. ஹலால் உணவு என்று சொன்னால் அது எப்படி எல்லா முறைப்படியாக அறுக்கிறோம். கடவுளுடைய பெயரை சொல்லி அறுக்கிறோம். எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்பட கடவுளுடைய பெயரை சொல்லி அறுக்கிறோம். யார் கடவுளை ஏற்றுக்கொள்ளையோ அவங்களுக்கு ஒரு சட்டமே கிடையாது. இதைத்தான் சாப்பிடணும் அதைத்தான் சாப்பிடணும் சட்டம் கிடையாது. அவங்க எதை விரும்புறாங்களோ சாப்பிடுவாங்க, எதை விரும்ப மாட்டாங்களோ சாப்பிட மாட்டாங்க. நான்வெஜ் சாப்பிட மாட்டேன்னு சொன்னா அவங்க கறி பக்கமே வரமாட்டாங்க. இதுல வந்து இப்படி அறுக்கிறதுனால ஹலால் இறைச்சி அப்படிங்கிறதுனால ஏதோ அதுல விஷம் போட்ட மாதிரியோ அல்லது வந்து மத ரீதியான ஒரு அம்சம் அதுல இருக்கிறதாகவோ அப்படி கிடையாது. சுத்தமான இறைச்சி அவ்வளவுதான். ஹலால் என்பது சுத்தமான இறைச்சி. எப்படி ஆயுர்வேதிக் மருத்துவம் இருக்குது, அது ஆயுர்வேதிக் வேதத்துல சொல்லப்பட்ட மருத்துவம். ஆனா அந்த மருத்துவத்தை ஹலாலான பொருளாக இருந்தால் எந்த மதத்தை சார்ந்தவங்க இருந்தாலும் செஞ்சா தப்பு கிடையாது. அதுல வந்து மதம் கிடையாது, மதத்தை நுழைக்க வேண்டிய தேவையில்லை. ஆனா இன்னைக்கு அப்படி எல்லாம் பேசப்படுகிற ஒரு காலம். அதனால அப்படி பேசப்பட்டு அதை வந்து புறப்பகண்டா பண்ணி ஹலால் ஜிஹாத் என்று. ஆனா மக்கள் எந்த அளவுக்கு ஹலால்ல கவனம் செலுத்துறாங்க, தாங்கள் வீட்டுல சாப்பிடக்கூடிய உணவுகள்ல எந்த அளவுக்கு கவனம் செலுத்துறாங்கிறத நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம். ஹலால் இல்லை என்று சொன்னால் சாப்பிடக்கூடிய உணவு ஹாஸ்டல்ல பிள்ளைகளை சேர்க்கிறோம், ஹாஸ்டல்ல என்ன உணவு கொடுக்குறாங்க, ஃபிளைட்ல ட்ரெயின்ல முற்றிலுமாக நான்வெஜ் தவிர்த்து கொள்ளணும். அந்த நான்வெஜ் எப்படி இருக்கும்னு தெரியாது, எப்படி அறுக்கப்பட்டிருக்கும் என்று தெரியாது. ஹாஸ்டல்ல கூட வெஜ்ஜு சாப்பிடக்கூடிய பழக்கம் தான் இருக்கிறோமே தவிர அங்கேயும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அவங்க எப்படி அறுப்பாங்கன்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனா நமக்கு இவ்வளவு சொல்லப்பட்டிருக்குது, ஒரே கிச்சன்ல ரெண்டுமே சமைக்கப்படுது, நான்வெஜ்ஜும் சமைக்கப்படுது வெஜ்ஜும் சமைக்கப்படுது. நான்வெஜ் முறைப்படி அறுக்கப்படலை, அந்த சால்னாவில போட்ட கரண்டியை எடுத்து வெஜ்ஜில் போட்டா கூட இந்த குளம் குளமும் சேர்ந்து நஜிஸாயிடும். ஏன்னா அது ஹராமானது, நஜிஸாகும். அந்த கரண்டி எடுத்து இதுல போட்டாங்க, ஒரே கரண்டி யூஸ் பண்ணாங்கன்னு சொன்னா இதுவும் சேர்ந்து நஜிஸாயிடும், ஹராமாயிடும். ஏனென்றால் அந்த இறைச்சி ஹராமானது, நஜிஸானது, அசுத்தமானது. ஒரு அசுத்தம் இதுல கலந்துச்சுன்னா இதுவும் சேர்ந்தா. அதனால சாப்பிடுகிற விஷயத்துல ரொம்ப பேணுதல் வேண்டும். இல்லை என்று சொன்னால் அல்லாஹ் சொன்னது போன்று யா ஐயுஹ ரசூல் குலூ மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா, நீங்க நல்லாமல் செய்யணும்னு சொன்னா ஹலாலான சாப்பாடை சாப்பிடணும். அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு ஒரு தடவை சந்தேகமான உணவு உள்ள போயிட்டதாக தகவல் வந்துச்சு. உடனே வாந்தி எடுத்தாங்க. இப்னு சீரின் ரஹிமஹுல்லாஹ் சொல்லுவாங்க, லம் அலம் அஹதன், உலகத்துல இப்படி ஒரு மனிதரை பார்த்தது கிடையாது. இஸ்தகா, அவர் வாந்தி எடுத்தது உணவுக்காக வேண்டி. உணவை சாப்பிட்ட பிறகு அதை வாந்தி எடுத்தது, அது ஹராமானது, அது சந்தேகத்திற்குரியது, அதற்காக வாந்தி எடுத்தார் என்று நான் உலகத்துல ஒரு ஆளை கூட பார்த்தது கிடையாது, அதற்கு அபூபக்கரை தவிர. அவ்வளவு பேணுதலாக இருந்திருக்கிறார்கள். எனவே உணவு விஷயத்தில் கட்டாயம் கவனம் தேவை. நாம் எங்கு இறைச்சி வாங்குகிறோம், எப்படி செய்கிறார்கள், அவர்களுக்கும் அதை அறிவுறுத்த வேண்டும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா தௌஃபீக் செய்தல்வானாக. அதே போன்று இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் முடியக்கூடிய நிலை இன்னும் சில நாட்களில் முடிய போகுது. இதுவரைக்கும் யாரும் கொடுக்கவில்லையானால் சீக்கிரமாக அதை கொடுப்பதில் கவனம் செலுத்த வேண்டும். கடைசியாக பத்து நாளுக்கு, அதாவது இருபது நாளைக்கு பிறகு அறிவிப்பு செஞ்சாங்க.
ஐம்பது சதவீத ஃபார்ம் தான் வந்திருக்குதுன்னு. இன்னும் ஐம்பது சதவீதம் ஃபார்மை பத்து நாள்ல எப்படி வசூல் செய்வாங்கன்னு தெரியல. அதனாலதான் இப்ப தேர்தல் ஆணையர் என்ன அறிவிச்சிருக்காருன்னு சொன்னா, நீங்க ரெண்டாயிரத்தி அஞ்சுடைய தகவலை எதையுமே கொடுக்காட்டியும் பரவாயில்லை, உங்க பேரு இப்ப உள்ள தகவலை மட்டும் நிரப்பியாவது ஃபார்மை கொடுங்கிறாங்க. அப்ப எந்த அளவுக்கு இன்னமும் ஃபார்ம் வசூலிக்கப்படவில்லை என்பதை புரிஞ்சு கொள்ள முடியுது. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்பவே அப்படி இப்படியா செய்தி வருது, திருநெல்வேலியில எழுபதாயிரம் வாக்குகள் பறிக்கப்படும், அது அகற்றப்படும் என்பதெல்லாம் பேசப்பட்டு வருகிறது. ஃபார்ம் திரும்ப வரலன்னு சொன்னா அவங்க பட்டியலில் அவங்க பேர் இருக்காதுங்கிறத ஓப்பனாவே சொல்லி இருக்கிறாங்க. அதனால தகவல் கிடைக்கலங்கிறதுனால நம்ம சும்மா விட்டுறாம அதில் என்ன செய்ய வேண்டுமோ மேலுள்ள பகுதியை மட்டுமாவது பூர்த்தி செய்ய கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். எனவே அதிலேயும் இந்த சில நாட்களுக்குள்ளாக அதில் நாம் கவனம் செலுத்தி அதை முறைப்படுத்த வேண்டும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் யோஃபிக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.